அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்ப்போம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து ஸ்டாக்குங்க வந்து நல்ல Q three result declare பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பங்குகளை வாங் வாங்குறதுக்கு சரியான நேரமாக, இந்த பங்கு இப்போ என்ன லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா டெக் மஹிந்திரா. டெக் மஹிந்திரா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் Q three ரிசல்ட்டை nine hundred eighty three crores declare பண்ணியிருக்காங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ பாயிண்ட் எயிட்டில் இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் செவனில் இருந்தது. கரண்ட்டாக தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி ஒன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மைனஸ் செவன் பர்சன்ட், பீக்லேருந்து ஒரு மைனஸ் செவன் பர்சன்ட்ல இருக்குது. எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு நல்ல ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, five hundred and fifty crores. P E வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பாயிண்ட் நைனில் இருக்குது. இந்த ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா ஒன் நைன் த்ரீ சிக்ஸ் இருந்தது. இப்போ கரண்ட்டாக தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருக்குது. இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. Nine thousand six hundred and seventy profit after tax. Current P E வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவனில் இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை வந்து பார்த்தீங்கன்னா இது டூ தௌசண்ட் சிக்ஸு. கரண்ட்டாக இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா thousand eight hundred eighty one, minus six பர்சன்ட்ல இருக்குது. பட் ஆனால் அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து two thousand one hundred, two thousand two hundred வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சிஸ் பேங்க்கும் பார்த்தீங்கன்னா six thousand three nought four வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் டிக்ளேர் பண்ணாங்க. பிஇ வந்து லெவனில் இருக்குது, வெரி லோ பிஇல தான் இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து almost thousand three hundred thirty nine இருந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை. இப்போ கரண்ட்டாக வந்து நைன் எயிட்டி த்ரீல இருக்குது, மைனஸ் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட். இந்த ஸ்டாக் வந்து ரீசெண்டாக வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவும் டச் பண்ணிக்கிட்டு இருந்தது. அடுத்தது வந்து ஏரோஃப்ளக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ சொல்லியிருக்காங்க. பிஇ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் பாயிண்ட் டூவில் இருக்குது. இவங்களுடைய ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டூ, கரண்ட்டாக டூ தேர்ட்டி ஃபோரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, மைனஸ் லெவன் பர்சன்ட்ல இருக்குது. ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா four hundred and fourteen point nine profit after tax, seventeen seven வந்து பிஇயில் இருக்குது. செவன் சிக்ஸ்டி ஒன் வந்து fifty two weeks high, six twenty eight வந்து இன்னைக்கு லாஸ்ட் க்ளோஸ் ஆகும்போது செவன்டீன் பர்சன்ட் டவுனில் இருக்குது. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி அசெட் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் thirty six point five. Fifty two weeks high பார்த்தீங்கன்னா four four thousand eight hundred sixty four, கரண்ட்டாக த்ரீ தௌசண்ட் செவன் எயிட்டி ஃபைவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து மைனஸ் டுவெண்ட்டி டூ பர்சன்ட்ல இருக்குது. ஐஆர்இடிஏ பார்த்தீங்கன்னா இது four hundred and twenty five crores வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பிஇ வந்து தேர்ட்டி சிக்ஸில் இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டென்னு, கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் நைன்ட்டி த்ரீல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, மைனஸ் தேர்ட்டி எயிட் பர்சன்ட்ல இருக்குது. டிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல Q three result கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜீரோ நைனு. பிஇ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக fifty six point three. Fifty two weeks high பார்த்தீங்கன்னா two thousand nine hundred and fifty eight, கரண்ட்டாக two thousand four hundred and sixty ஃபோரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் செவன்டீன் பர்சன்ட்ல இருக்குது. இன்றைக்கி இந்த ஸ்டாக் வந்து நல்லா லாஸ்ட் டூ டேஸ் அந்த ஸ்டாக் வந்து பயங்கரமாக ஏறிக்கிட்டு இருக்கு.
பஜாஜ் ஆட்டோ பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணாங்க. அது வந்து two thousand one ninety six declare பண்ணியிருக்காங்க. பிஇ வந்து thirty two point two. T V S பார்த்தீங்கன்னா பஜாஜை விட வந்து பிஇ வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா twelve thousand seven seven four இருந்தது. லாஸ்ட் ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து eight thousand six hundred and twenty five, almost minus thirty two பர்சன்ட்ல இருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக வந்து eight thousand three hundred, eight thousand four hundred அந்த ரேஞ்செல்லாம் போயிட்டு இப்போ லைட்டாக பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு இந்த ஸ்டாக்கு. ஸோ இந்த எல்லா டேட்டாவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் டேட்டா. ஸோ இந்த டேட்டா கொஞ்சம் வேரியேஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் எதுவும் பார்க்கணும்னா டேட்டா வந்து என்எஸ்சியிலையோ இல்லை பிஎஸ்சியில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். டெக் மஹிந்திராவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இவங்களுக்கு வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் வந்து டாலர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இயர் ஆன் இயர் பேசிஸில், குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் வந்து டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டும், இயர் ஆன் இயர் பேசிஸில் ninety five point five percent வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எபிட்டா மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பேசிஸ் பாயிண்ட்ல குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெக்கவரி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பேட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். ஆனுவலைஸ்டு ப்ரீமியம் ஈக்குவலண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து thirteen point two percent year on year பேசிஸில் க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கியூ த்ரீல அவங்க இவங்கள்ட்ட வந்து ரெவென்யூ வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா one point seven percent up quarter on quarter பேசிஸில், but six point one percent வந்து இயர் ஆன் இயர் பேசிஸில் கான்ஸ்டன்ட் கரன்ஸ் கரன்சி டேர்ம்ஸில் இருக்குது. இவங்களுடைய லார்ஜ் டீல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா almost two point five billion வந்து ரீச் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய கான்ட்ராக்ட் வேல்யூ இவங்க கையில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் செவன்டீன் மேஜர் டீல்ஸ், புது டீல்ஸோ மேஜர் டீல்ஸ் உங்கள் கையில் இருக்கிறதால இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன். இப்போ நீங்கள் இதே இது மஹிந்திராவில் பார்த்தீங்கன்னா seven hundred and forty five million, இவங்கள்ட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியனுக்கு வந்து டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூ இவங்கள்ட்ட இருக்குது. ஆக்சிஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் பேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும் இயர் ஆன் இயர் பேசிஸில். கிராஸ் நென் கிராஸ் நான் பர்ஃபார்மிங் அசெட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஸ்டெடியாக ஒன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸில் தான் இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க, பை நைன் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏரோஃப்ளெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், இவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா almost thirty four point three percent year on year பேசிஸில் க்ரோ ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா sixty eight point three percent increase ஆயிருக்கு. அது இவங்களுக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா ஹை ஹையர் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹை மார்ஜின் அசம்பிளி ப்ராடக்ட்லேருந்து இவங்களுக்கு வந்து ஹை ஷேர் கிடைக்கிறதால அந்த இந்த அளவுக்கு அவங்களால டெலிவரி கொடுக்க முடிஞ்சுது. ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நியூ பிஸ்னஸ் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க இயர் ஆன் இயர் பேசிஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து மார்க்கெட் ஷேரும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றாங்க. ஸோ இது வந்து மார்க்கெட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இப்போ சம் அதர் காம்படிட்டர்லேருந்து இவங்க வந்து செவன்ட்டி பேசிஸ் பாயிண்ட்டாக புல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி ஏபிஇ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இவங்களுக்கு வந்து டென் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி அசெட் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பேட் இவங்களுக்கு வந்து தேர்ட்டி பாயிண்ட் எயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏயுஎம் வந்து பார்த்தீங்கன்னா almost thirty five percent increase ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இயர் ஆன் இயர் பேசிஸில். ஐஆர்இடிஏ பார்த்தீங்கன்னா ஏயுஎம் வந்து almost thirty six point seven percent year on year பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க. என்ஐ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து thirty eight point nine percent year on year பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க. அதே மாதிரி ஜிஎன்பிஏவும் பார்த்தீங்கன்னா almost two point six eight percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது டிவிஎஸ் மோட்டார்ஸ் பார்க்கலாம். டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து ஒரு நல்ல அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ten percent year on year பேசிஸில், நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் four point two percent year on year பேசிஸில், எபிட்டா பார்த்தீங்கன்னா seventeen percent year on year பேசிஸில், எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா six point three percent up year on year பேசிஸில், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மைனஸில் இருக்குது இயர் ஆன் இயர் பேசிஸில் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸில். Return on return on equity ratio வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் அது வந்து ப்ளஸ் த்ரீ பர்சன்ட்ல இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து பாயிண்ட் ஒன் நைன்லேருந்து இப்போ பாயிண்ட் ஒன் சிக்ஸ்க்கு வந்திருக்கு, இது கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்தது பஜாஜ் ஆட்டோ பார்க்கலாம். பஜாஜ் ஆட்டோ வந்து இன்னைக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணோன்னா இன்னைக்கு almost four to five percent வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்து ஃபோர் ஃபோர் பர்சன்ட்டுக்கு மேலே அப்பில் முடிஞ்சுது. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து இவங்களுக்கு வந்து two thousand one one hundred and nine crore வந்து நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து சேம் பீரியட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு three point three percent increase ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் என்னன்னா அனலிஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து two thousand one sixty three crores வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் டிக்ளேர் ஆனது two thousand one nought nine crores வந்து டிக்ளேர் ஆச்சு. பட் இருந்தாலும் மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அப் மூவ்மெண்ட் இருந்தது பஜாஜ் ஆட்டோவை பொறுத்த வரைக்கும். ப்ராஃபிட் க்ரோத் வந்து கொஞ்சம் லேசாக டிக்ளைன் இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் மார்க்கெட் வந்து எல்லா செக்மெண்ட்லையுமே வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் டிக்ளைன் இருந்தது டென் பர்சன்ட். அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபெஸ்டிவல் முடிஞ்சு டிசம்பரில் கொஞ்சம் மார்க்கெட் ஸ்லக்கிஷாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதில் வந்து டிசம்பரில் அவங்களுக்கு மார்க்கெட்டில் அந்த அளவு எதிர்பார்த்த அளவு சேல்ஸ் வால்யூம் ஆகலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எக்ஸ்போர்ட் வந்து almost twenty two percent surge ஆயிருக்குன்றாங்க. பஜாஜ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்தில் ஒரு பா ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் மார்க்கெட்டு சப்போர்ட் பண்ணலன்னா வெளிநாடு மார்க்கெட் சப்போர்ட் ஆகும், வெளிநாடு மார்க்கெட் சப்போர்ட் பண்ணலன்னா உள்ளூர் மார்க்கெட் சப்போர்ட் பண்ணும். ஸோ அவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து டபுள் பேரல் கன் மாரி தான் இவங்களுக்கு. எக்ஸ்போர்ட் வந்து ஆல்மோஸ்ட் இவங்களுக்கு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சேல்ஸ் வந்து அவங்களுக்கு ஓவரால் சேல்ஸ்லையும் கான்ட்ரிபியூஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க. Higher sales volume of electric scooters, இவங்களும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான் ஒரு நல்ல ஒரு இதில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, ஃப்ரண்ட் லைனில் வந்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வால்யூம் விற்க விற்க வந்து இப்போ ப்ராஃபிட் மார்ஜின் வந்து இவியில் வந்து கம்மி தான் அப்படின்றாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ப்ராஃபிட்டபிலிட்டியை வந்து கொஞ்சம் புல் டவுன் பண்ணியிருக்கு அப்படின்றாங்க எலக்ட்ரிக் ஸ்கூட்டரால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க எக்ஸ்போர்ட்ஸ் இன் கம்மிங் மந்த்ஸில் வந்து எக்ஸ்போர்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாட்டின் அமெரிக்காவும் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலையும் அவங்களுக்கு வந்து டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து ரிமைன் ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Potentially improve supported prof electric vehicle செக்மெண்ட்லேருந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். செட்டாக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓலாவுக்கும் பஜாஜ்க்கும் ஒரு வாக்குவாதமே நடந்தது. பட் ஆனால் இப்போ பஜாஜ் அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி அவங்க இவங்க வந்து ஓலாவோட லீடு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பேஸ் பண்ணி இந்த Q three ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் பர்சன்ட் வந்து இந்த ஷேர் வந்து அப்பில் முடிஞ்சது. ஸோ இந்த ஷேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷனுக்கு தான். இது வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம். இது நான் என்னுடைய சஜஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு நல்ல கம்பெனியோட ஷேர்ஸ் இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணலாம் தான் இந்த டிஸ்கஷன் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எப்பெல்லாம் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் யாருமே சொல்ல முடியாது எப்போ என்ட்ரி ஆகணும் எப்போ எக்ஸிட் ஆகணுன்றதை. அதை மட்டும் யாராலையுமே கணிக்க முடியாது. ஸோ நல்ல ஷேர்ஸை, நல்ல வேல்யூ உள்ள ஷேர்ஸை ரைட்டான டைமில் வாங்கினோம்னா நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.